ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் நம்ம புடவைக்கு ஓரடிக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து ஓரடிக்கலாம். அதுக்கு நான் ஜரி வர பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேல் பக்கம் தான் இதை வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே வந்து கிளாத் வந்து மடிச்சிருக்கிறேன். ஒரு 1.75 இன்ச்சே இருக்கும். இதில் வந்து 1 இன்ச்சுக்கு மேலே ஒரு 1.25 இன்ச் அந்த அளவில் வந்து விட்டுட்டு மீதி அரை இன்ச் கிளாத்தை நான் வந்து அப்படியே தான் வந்து விட்டுருக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து முக்கோணம் ஷேப்பில் வந்து அப்படியே வந்து இது போட்டு ஜிக்ஸாக் மாதிரி வந்து போட்டு எடுத்துகிட்டு வரேன். நல்லா பாருங்கள், நீங்கள் வந்து ஜரி இருக்கிற பக்கம் நமக்கு, அதாவது அந்த புடவையோட மேல் பக்கம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 1.75 இன்ச் அளவுக்கு கிளாத்தை மடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இதோட லாங் வீடியோ கூட நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கு, தேவைப்படுறவங்களுக்கு வந்து நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜிக்ஸாக் மாதிரி நம்ம போட்டுட்டு இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம வந்து இன்னொரு சைடு நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவான கிளாத் இருக்கும். அந்த கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த முக்கோணம் வர இடத்துல நல்லா வந்து ஒரு சின்ன கட் கொடுத்துடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக வந்து திருப்புறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது ஒவ்வொன்றிலையுமே நம்ம வந்து தேவையில்லாத இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த முக்கோணம் போக நமக்கு வந்து மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி அந்த கார்னர்லேயும் நல்ல ஒரு கட் கொடுத்து எடுத்துருங்க. இது அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம். நீங்கள் வந்து கை வச்சு திருப்பினாலே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து திரும்பிடும். நீங்கள் வந்து அந்த கார்னர் வர இடத்துல மட்டும் நீடில் வச்சு நீங்கள் வந்து திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னுமே ஈஸியாக அழகாக வந்து வந்துடும் அந்த கார்னர் எல்லாமே. இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டு இது மேலே நம்ம ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்க்குறக்கு நல்லா ஸ்டிஃபாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே நம்ம ஃபஸ்ட்டு திருப்பி எடுத்து விட்டதை அப்படியே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம முக்கோணம் ஷேப்பில் வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக புடவை ஒரு அடிக்கு 30 ரூபா வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 60 ருபீஸ் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கும் இதில் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து நம்ம இது வந்து நம்ம வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்பில் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேலு நம்ம வந்து இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம புடவைக்கு ஓர் அடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உள் பக்கமாக இப்போ நம்ம திருப்பி விட்டுட்டு அரை இன்ச் துணி வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த அரை இன்ச் துணியை ஒரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் முந்திக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஓரம் அடித்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு புது மாடல் டிசைன் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
அந்த குருவி வந்து கத்திக்கிட்டே.